தமிழுறவுகள் அத்தனை பேருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களான திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. கனமழை பெய்வதால் மக்கள் வாழும் குடியிருப்புகளில் தண்ணீர் புகுந்து வெள்ளம் போல் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இந்த நிலையில் ட்விட்டர் பக்கத்தில் ஒரு காணொலியானது வைரலாக பரவி வருகிறது. அதில் தூத்துக்குடி மாவட்டத்தில் இயங்கும் ஒரு அரசு பேருந்தில் பயணிக்கும் பொதுமக்கள் குடையுடன் பயணிக்கின்றனர். தமிழ்நாட்டில் பெரும்பாலான அரசு பேருந்துகளில் ஆங்காங்கே ஓட்டை இருப்பதால் சின்ன மழைக்கே பேருந்துக்குள் மழைநீரானது வந்துவிடுகிறது. அதேபோல் தூத்துக்குடி மாவட்டத்தில் இயங்கும் அரசு பேருந்திலும் வந்துள்ளது. இதனால் பொதுமக்கள் அனைவரும் அவதிப்பட்டு வருகின்றனர். இக்காணொலியை நாம் தமிழர் கட்சியினர் பலரும் தங்களது ட்விட்டர் பக்கங்களில் பகிர்ந்து தங்களது கருத்துக்களை வெளிப்படுத்தி வருகின்றனர்.
உலகத்தில் அரசு நடத்துகிற எல்லாம் தரமாக இருக்கிறது, என் நாட்டில் அரசு நடத்துகிற எல்லாம் கேவலமாக இருக்கிறது. என் அன்பிற்குரிய மக்களே, நீங்கள் பார்த்திருக்க கூடும், என் தம்பி தங்கைகள் பார்த்திருப்பீர்கள், உங்களுடைய வலையொலியில் பகிரியில் பார்த்திருப்பீர்கள், வாட்ஸ்அப்பிலே எத்தனை அரசு பேருந்தில் பயணிக்கிற நம்ம அக்காவும் தங்கையும் பேருந்துக்குள் குடை பிடித்து சென்றார்கள் என்று நீங்கள் பார்த்திருப்பீர்கள். உலகத்தில் எந்த நாட்டில் இது நடக்கிறது? தனியார் முதலாளிகள் சொகுசு பஸ் நடத்துகிறார்கள், அரசு கேவலமாக பேருந்து நடத்துகிறது. காரணம் என்ன? தனியார் நடத்துகிற பேருந்து சரியா இருக்கு, தனி அரசு நடத்துகிற பேருந்துல கதவு இல்லை, ஓட்டுநருக்கு உட்கார சீட்டு இல்லை. ஒருத்தன் எழுதுறான் சீட் பெல்ட் போட்டு ஓட்டுங்கன்னு, முதல் சீட்டை கொடுங்க அப்புறம் பெல்ட் போடுறேங்கிறாரு அவரு. நாற்பத்தி நாலாயிரம் கோடி இழப்பு அரசு பேருந்து போக்குவரத்து துறையில். அது நானூறு கோடியாக இருக்கும்போது, அது நானூறு கோடியாக இருக்கும்போது, அது நாலாயிரம் கோடியாக இருக்கும்போது, அது பதினாலாயிரம் கோடியாக இருக்கும்போது ஏன் அதை ஈடுகட்டல? நாற்பத்தி நாலாயிரம் கோடி எப்படி இழப்பு? யார் அதற்கு பொறுப்பு? எப்படி இருக்கு? போக்குவரத்து தனியார்கிட்ட கொடுக்குறாங்க. தனிப்பெரும் முதலாளிகளால் தரமாக பேருந்தை ஓட்ட முடியும், இத்தனை கோடி மக்களால் தேர்வு செய்யப்பட்ட அரசால் அது முடியாதா? எப்படி இது?